Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிழக்கு பாத்தில் நம்ம ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் 3 BHK வந்து 3 பெட்ரூமோட வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் 28 அடிக்கு 36 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து 36 அடியும், அடுத்த டைமென்ஷன் வந்து கீழே வந்து அகலம் வந்து ஒரு 28 அடியும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ மெயினாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஃபோர்ட்டிக்கோ வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ சவுத் ஃபேஸிங் சாரி ஈஸ்ட் ஃபேஸிங்னால இந்த இடத்துல வந்து நம்ம மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லேருந்து இந்த சைடு வந்து ஒரு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஓப்பன் ஸ்பேஸ்லேருந்து 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஒரு பெட்ரூமுக்கு மட்டும் ஒரு நம்ம அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்கோம், மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும். ஸோ இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து இருக்குது. அடுத்து இது வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த காமன் டாய்லெட்டுக்கு இங்கே வந்து ஓப்பனிங் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் வச்சு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க அப்படின்னால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபோர்ட்டிக்கோட டைமென்ஷன் வந்து 18 அடிக்கு 8 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் 15 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் 11 அடிக்கு 9 அடி 5 இன்ச்சு அப்படிங்கிற சைஸ்லையும், இந்த கிச்சனோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் கொடுத்துருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட். இந்த காமன் டாய்லெட்டோட டைமென்ஷன் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 4 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிறதுலையும், இந்த டாய்லெட் வந்து 6 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 BHK. So Windows எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெட்ரூமுக்கு வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து ஹாலுக்கு வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வென்டிலேட்டரும், இந்த பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.